வணக்கம் வீவர்ஸ். அத்திப்பழம் ஆங்கிலத்தில் ஃபிக் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. அத்திப்பழத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு அத்தி, சீமை அத்தி என இரண்டு வகையான அத்திப்பழங்கள் இருக்குது. லேசான இனிப்பும் துவர்ப்பும் கலந்த சுவையில் இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் பார்த்தீங்கன்னா இந்த அத்திப்பழம். கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பாபிலோனிய மக்கள் காலத்திற்கு முன்பு இருந்தே இந்த பழத்தை மக்கள் அதிகம் விரும்பி சாப்பிட்டதாக வரலாற்று பதிவுகள் வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அண்ணல் காந்தியடிகள் தினந்தோறும் தவறாமல் சாப்பிட்ட ஒரு பழம் இந்த அத்திப்பழம் என பல நூல்களில் வந்து சொல்றாங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த அத்திப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, potassium, thiamine, riboflavin, vitamin C மற்றும் அதிகப்படியான நார்ச்சத்து நிறைந்த ஒரு பழம் இந்த அத்திப்பழம். ஃப்ரெஷ்ஷான அத்திப்பழங்கள் நம்மிடங்களில் அதிகம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட காய்ந்த அத்திப்பழங்கள் கடைகளில் அதிகமாகவே கிடைக்கிறது. தினமும் இந்த அத்திப்பழங்களை சாப்பிடும்போது நமக்கு